பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், ஐம்பத்தி இரண்டாம் சங்கீதத்தினுடைய எட்டாவது வசனம். நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தைப் போல் இருக்கிறேன், தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பியிருக்கிறேன். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, நானோ தேவனுடைய ஆலயத்தில் நாட்டப்பட்ட பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருப்பேன். இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்டவனாய் நிற்பேன். ஒலிவ மரம் என்பது ஒலிவ காரியங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அபிஷேகத்தை குறிக்கிறதான காரியம். நான் தேவனுடைய ஆலயத்திலே ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்டவனாய் இருப்பேன் என்று இந்த இடத்திலே தேவ மனிதர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம தேவனுடைய ஆலயத்தில் எப்படிப்பட்டவர்களாக நாம் நிற்கிறோம்? தேவனுடைய ஆலயத்திற்கு இன்றைக்கு நாம் போகிறோம், ஆண்டவருடைய சமூகத்திலே போய் ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம், எல்லா காரியங்களுமே நாம செய்கிறோம். இன்றைக்கு தேவ சமூகத்திலே நாம் அபிஷேகம் பண்ணப்பட்ட பாத்திரங்களாக நாம் நிற்கிறோமா? இன்றைக்கு ஒரு விஷயம் நம்மை நிதானிக்க வேண்டிய ஒரு காரியம். இன்றைய நாட்களிலும் அநேகருக்கு இருக்கிற ஒரு பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த அபிஷேகம் பண்ணப்படுகிற அனுபவம் என்பது ஊழியர்களுக்கு மாத்திரமே, நமக்கெல்லாம் அந்த அனுபவங்கள் கிடையாதுன்னு சொல்லி நினைக்கக்கூடிய அநேக தேவ பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கும் எனக்குமாய் சொல்லுகிற ஒரு சில காரியங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவருடைய சமூகத்திலே நாம நிற்கும் போது, இந்த இடத்துல தேவ மனிதர் சொல்லுகிற வார்த்தைகளை பார்க்கும்போது, நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருப்பேன். இன்றைக்கு நாம எப்படி நிற்க வேண்டும் அப்படின்னா, இந்த வார்த்தையை நாமும் ஆண்டவருடைய சமூகத்துல சொல்லுகிற அளவிற்கு நாம் நிற்கப்பட வேண்டும். என்னுடைய ஆலயத்திலே, நாங்க போய்கொண்டிருக்கிற ஆலயத்திற்கு நான் ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்டவனாய் நிற்கிறேன். இந்த சாட்சி நம்ம எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான ஒன்று. நாங்க இந்த சபையில் அத்தனை காலங்களாக நாம் நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை விட, நான் இந்த சபையில் அபிஷேகம் பண்ணப்பட்டவனாய் தேவனுடைய காரியங்களை நான் செய்து வருகிறேன். இதுதாங்க ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற சாட்சி. இந்த இடத்துல இந்த தேவ மனிதர் செய்கிற காரியத்தை பார்க்கும்போது அவர் அதை தான் அந்த இடத்துல முன்வைக்கிற காரியம். நான் தேவனுடைய ஆலயத்திலே பச்சையான ஒலிவ மரத்தை போல் நான் இருப்பேன். இன்றைக்கு நீங்களும் நானும் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கப்பட வேண்டிய காரியம் என்ன அப்படின்னா, ஆண்டவரே உம்முடைய ஆலயத்திலே நான் ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்டவனாய் நிற்கப்பட வேண்டும். மற்ற காரியங்கள் எல்லா காரியங்களையுமே நம்ம ஆலய ஆராதனைகள், ஆலயத்தினுடைய மற்ற காரியங்கள் எல்லாவற்றிலேயும் நாம் பங்கு கொண்டு சில காரியங்களை நாம் செய்கிறோம். ஆனால் மிக முக்கியமாக ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது, நான் ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட பாத்திரமாக என் ஆலயத்திலே நான் நிற்கிறேன். நீங்க என்ன ஆலயத்துக்குள்ள நீங்க எப்படிப்பட்ட ஆட்களாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்டவனாய் என்னுடைய ஆலயத்திற்கு நான் நிற்கிறேன் என்பதுதான் ஒரு உண்மையுள்ள சாட்சி என்பது. இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடத்தில் அதை தான் எதிர்பார்க்கிறார். நான் ஆலயத்திற்காக நான் அவ்வளவு கொடுக்கிறேன், நான் அவ்வளவு செய்கிறேன், மற்ற காரியங்கள் இதெல்லாத்தையும் தாண்டி என்ன ஒரு விஷயம் நிற்குது அப்படின்னா, நான் என்னுடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டிருக்கிற ஒரு பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன். இதுதாங்க சாட்சியாக தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது. நான் ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட பாத்திரமாக என் ஆலயத்திற்கு தூணாக நான் நிற்கிறேன். என்னுடைய ஆலயத்திற்கு என் நிமித்தம் ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு தேவனுடைய மனுஷன் நிமித்தமாக என்னென்ன ஆசீர்வாதங்கள் தேவன் முன்வைத்திருக்கிறாரோ என் சபைக்கு தேவன் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் என் மூலமாய் நான் போகிற சபைக்கு ஆண்டவர் கொடுக்கப்பட வேண்டும். இது ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் ஆண்டவரிடத்துல கேட்டு வாங்க வேண்டிய ஒரு காரியம். தேவன் இன்றைக்கு அதை தான் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். நம்ம இந்த ஒரு விஷயம் நம்ம நினைத்து பார்க்க வேண்டிய காரியம், ஆண்டவரே நான் எப்படி நிற்கிறேன்? நான் இன்றைக்கு நான் போகிற ஆலயத்திற்கு ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்டவனாய் நிற்கிறேனா? ஒரு நிறைவான ஒரு பாத்திரமாக என் நிமித்தம் என் ஆலயத்திற்கு நான் எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் உள்ளவனாய் நான் நிற்கிறேன்? இதுதான் இந்த நாளிலே நாம நிதானிக்க வேண்டிய ஒரு காரியம். நான் ஆலயத்துக்கு போகிறேன், நான் போகிற ஆலயத்திற்கு எந்த அளவிற்கு நான் ஆசீர்வாதமாக நிற்கிறேன்? அதுதான் இந்த நாளிலே ஆண்டவர் நம்மிடத்திலே கேட்கிற காரியம். ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கலாம். இந்த தேவ மனிதர் சொல்லுகிறதை போல, நானோ பச்சையான ஒலிவ மரத்தை போல என்னுடைய ஆலயத்தில் நான் நிற்கிறேன், அந்த கிருபையை கர்த்தர் எனக்கு தருவீராகன்னு சொல்லி ஆண்டவரிடத்துல கேட்கலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்தில் எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம். பரலோகத்தின் தேவனுடைய கரத்தில் எங்களை முழுவதுமாக தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. அப்பா, நாங்கள் போகிற சபைகளுக்கு தகப்பனே எங்களை ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட பாத்திரமாக நீர் வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிறோம் தகப்பனே. எங்கள் நிமித்தம் எங்களுடைய சபை ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட சபையாக, ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட சபையாக இருந்து எங்கள் நிமித்தமாக அந்த சபை ஆசீர்வதிக்கப்பட என் தேவன் கொடுக்க போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்படி இல்லாத பிள்ளைகளை ஒரு விஷயம் உடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்குறாங்க ஆண்டவரே, அவர்களுக்கு அந்த கிருபையை கொடுத்து ஆண்டவர் அந்த பிள்ளைகளையும் அந்த ஆலயத்திற்கு தூண்களாக கர்த்தர் நிறுத்துவீராக. அப்படிப்பட்ட விசேஷித்த கிருபையை உடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து நீர் நடத்தப் போகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய மகிமையான பிரசன்னம், உம்முடைய மகிமையான கரம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து வழி நடத்தட்டும் தகப்பனே. தடைகளை உடைங்க, சூழ்நிலைகளை மாற்றுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.